நன்றி சொல்லுதல் என்பது ஒரு மனநிலை, இது சூழ்நிலை அல்ல. நீங்க அதுக்கான சூழ்நிலையை தேடினீங்கன்னா நீங்க கடவுளை துதிக்காத ஒரு வாழ்க்கையை தான் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. Thank God. என் பெருக்கத்தை தேவன் விரும்புகிறார். ஆனா ரகசியம் என்ன தெரியுமா? பெருக்கத்தின் சாவியே நன்றி சொல்லுதல் தான். வாழ்க்கையின் விதியை புரிந்து கொள்ளுங்கள். ஆனா இருக்கிற அந்த விஷயத்தை thank பண்ணும் பொழுது அது மல்டிபிள் ஆகும். அப்ப நன்றி சொல்லுதல்ன்றது தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை திறந்து விடும். சார், நீங்க thanks பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உணவுக்காக மட்டும் thanks பண்ணக்கூடாது, பசிக்காகவும் thanks. ஒருவேளை உங்களுக்கு வேலை பிடிக்கல, நான் எப்படி பிரதர் நன்றி சொல்ல? எனக்கு வேலை கிடைச்சிருக்கே அதுக்காக ஸ்தோத்திரம். படிச்சுட்டு வேலை கிடைக்கலையே, இப்போ நான் எப்படி ஸ்தோத்திரம் பண்றது? படிச்சிருக்கியே அதுக்காக ஸ்தோத்திரம். டுவெண்ட்டி ஃபைவ்ல இது இதுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும்னு ஒரு அஞ்சு விஷயம் நீங்க எழுதி நீங்க தினமும் கடவுளுக்கு நன்றி சொல்லி பாருங்க. அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அபண்டன்ஸு, மிகப்பெரிய நிறைவுக்குள் நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. சவால்.